ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் சரவணா. என்னுடைய ஊர் வந்து பூம்பாறை. அங்கே வந்து ஒரு முருகன் கோவில் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்கள் நினச்ச காரியம்லாம் நடக்கும். நீங்கள் வந்து இப்போ வந்தீங்கன்னா சின்ன பிள்ளையில இருப்பார். அதுவே மதியானம் வந்தீங்கன்னா ரொம்ப பெரியவராக இருப்பார். அதுவே நீங்கள் வந்து சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி அழகாக இருப்பார். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து உங்களுக்காக முருகன் பாட்டு பாட போகிறேன். வாங்க பார்க்கலாம் என்ன பாட்டு. சஸ்டியை நோக்க சரவண பவனால் சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலோ பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினி ஆட மைய நடனம் செய்யும் மயில் வாகனகா கைதனை ஆயனை காக்க வென்று வந்து வர வர வேளா யுதனால் வருக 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 மயிலோ வருக. இந்திரை முதனால் இன்னிசை போற்று மந்திர வடிவேல் வருக வருக. வாசவர் மருகா வருக வருக. நேசகுலமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீந்தேன் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. இங்கே வந்து நிறைய தோட்டம்லாம் இருக்கும், அழகாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் என் பின்னாடி தோட்டம் இருக்குன்னு.